ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொத்து பரோட்டா தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ வந்து 6 பரோட்டா எடுத்துருக்கிறேன். 6 பரோட்டாவையும் இந்த மாதிரி அடுப்பில் ஆவி காட்டி எடுத்துக்கிட்டேன். ஆவி காட்டி எடுத்துக்கிட்டு நம்ம அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்கும் நம்ம வந்து கொத்து பரோட்டா செய்யும் போது. அதனால் வந்து நம்ம வந்து ஆவி காட்டி எடுத்துக்கலாம். ஆவி காட்டி எடுத்து இந்த மாதிரி நான் வந்து கையில் வந்து இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து மிக்சியில் கூட ஒரு ஓட்டு ஓட்டி எடுக்கலாம். நான் வந்து கையால் தான் பிச்சு எடுத்துக்கிட்டேன். 3 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அடுப்பில் ஒரு வானல் வச்சுக்கிட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது கூட உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். மூடியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அது கூட வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து அதுக்கப்புறம் மேகி மசாலா சேர்க்குறேன் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனாக்கா நீங்கள் வந்து அப்படியே கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தயிர் ஆட் பண்ணுறேன். தயிர் வந்து நான் வந்து புளிக்காத தயிராக எடுத்துக்கிறேன். புளிக்காத தயிராக எடுத்து நான் வந்து அப்போ தான் வந்து நம்ம வந்து குழம்பு மாதிரி வரும். நம்ம வந்து அந்த பரோட்டா போடும்போது நம்மளுக்கு வந்து அந்த வறட்டியாக இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். அதனால் தயிர் ஆட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் முட்டை சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து அப்படியே ஊற்ற வேண்டாம். ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா முட்டை ஓடு ஏதாவது விழுவும். அதனால் வந்து நம்ம வந்து உடச்சி ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொத்து பரோட்டாவை இந்த மாதிரி நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். அது இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொத்தி நல்லா இது பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நான் பரட்டி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் அரை லெமன் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். அரை லெமனை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து புதினா கொத்தமல்லி தூவி இறக்குறோனாக்கா நம்மளோட கொத்து பரோட்டா ரெடி ஆகிடுச்சிங்க. இது ஒரு முறை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டான இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.